ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் நீங்கள் வந்து சென்னை டு கொடைக்கானல் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோவில் வந்து கொடைக்கானல் உள்ள நம்ம எங்கெல்லாம் சுற்றி பார்க்க போகிறோன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா காய்ஸ், நம்ம வந்து ரெசார்ட் பின்னாடியே வந்து இந்த ஒரு லொக்கேஷன் ஒன்று இருக்குது. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா. இங்கேருந்து கொடைக்கானல் மலையை வந்து பார்க்கலாம். எப்படின்னா கொடைக்கானல் பீக்லேருந்து நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். கீழே கொடைக்கானல் மெயின் சிட்டி பார்க்கலாம். பக்கத்துலேயே சில மலைகள்லாம் இருக்குது, கேரளா மலை அதெல்லாம் சொல்கிறாங்க. கன்ஃபர்மேஷனாக எனக்கு தெரியல, ஆனால் இங்கே இருக்கவங்க கைடு எனக்கு சொல்லியிருந்தார். ஸோ இந்த மலையை தான் பார்க்க வந்திருக்கோம். இது இதுக்கு எப்படி உள்ளே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, லோக்கல் ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம வந்து உள்ளே போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் வாங்கணும். அந்த ஃபார்ம் வந்து ஒரு சி த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். அதை நம்ம வாங்கி அதை ஃபில் பண்ணிட்டோன்னா அவங்க நம்ம அப்ரூவ் பண்ணிவிடுவாங்க. அதுவும் லோக்கல் கைடோடு தான் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இது கொடைக்கானல் வந்து நீங்கள் யாருமே போகாத பிளேஸ் இது. இந்த டீட்டெயில் நீங்கள் போய் சுற்றி பார்க்கணுன்னா கண்டிப்பாக வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா, கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்த வந்து போய் பார்க்கலாம். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா கைஸ், அந்த மிஸ்ட்டுலாம் அப்படியே நம்மக்கிட்ட வந்து அப்படியே ஃபேஸில் கையிலலாம் நீங்கள் அதை டச் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணலாம். உங்களை கிராஸ் பண்ணி போகும். அதே மாதிரி இந்த மலைக்கு பக்கத்துலேயே ஒரு பிளேஸ் ஒன்று இருக்குது, அந்த எல்லை எல்லை கோடுன்னுவாங்க. ஸோ அதெல்லாம் இங்கே இருக்குது. ஃபோட்டோ ஷூட்ஸ் பண்ணிக்கலாம், வீடியோஸ் எடுத்துக்கலாம். செம்ம பிளேஸ் கைஸ். ஆனால் இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த இடத்துக்கு போகணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அது லொக்கேஷன்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம இங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து வேறு லொக்கேஷன் போகலான்னு சொல்லிட்டு பசங்களோட அப்படியே கிளம்பியாச்சு. போகும்போதே பாருங்கள் கைஸ், அந்த மிஸ்ட்டுலாம் எப்படி எங்ககிட்ட வருதுன்னு பாருங்கள். அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து நீங்கள் டேரெக்டாக பார்த்தா தான் தெரியும். வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது எப்படி இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு வரும்போது எப்படி இருந்தது, இப்போ போகும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து ரெண்டு பேர் வர பசங்க மிஸ் ஆகிட்டானுங்க, அங்கேயே ஸ்டே பண்ணிட்டானுங்க ஃபோட்டோ ஷூட் எடுக்க போகிறோன்ட்டு. நாங்கள் போய் ஒரு இடத்துல வெயிட் பண்ணி அப்புறம் அவனை வர வச்சுட்டு தான் அப்புறம் இங்கேருந்து எங்கள் ரெசார்ட்டுக்கு போனோம். ரெசார்ட் போகிறதுக்கான வழியும் நான் சொல்கிறேன், என்னென்னு உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். மொத்த பேக்கேஜாக நாங்கள் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ப்ரைவேட்டாக நான் டெக்ஸ்ட் பண்ணுறேன். ஃபைனலாக நம்ம ரூமுக்கு வந்தாச்சு காய்ஸ். நம்ம ரெசார்ட்லேருந்து இப்போ கிளம்பி ஹோட்டல் தான் போகிறோம். லன்ச் யாருமே சாப்பிடலை பசங்க யாருமே. ஸோ லஞ்செல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அங்கேருந்து இன்னொரு லொக்கேஷன் போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறோம். இப்போ நாங்கள் எப்படி கிளம்புறோம் பார்த்தீங்கன்னா காய்ஸ், எல்லாருக்கிட்டேயும் பைக் இருக்குது. பட் நாங்கள் என்ன பண்ணோம்னா டபுள்ஸ் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். ஒரு பைக்கில் ரெண்டு ரெண்டு பேராக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புறோம். ஏன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பைக் எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளால் பெட்ரோல் கன்சியூம் பண்ண முடியாது. அதனால் வந்து ஒரு பைக்கில் ரெண்டு பேராக போனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ வீடியோஸ் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ரைடர்ஸ்கிட்டே பேசிகிட்டே போகலாம். ஸோ நிறைய வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான திங்ஸ் தான் ரெண்டு பேர் போகிறதுனால. ஸோ தனியாக போகாதீங்க, தனியாக போனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஃபைனலாக நம்ம வந்து கொடைக்கானல் மெயின் சிட்டி வந்துட்டோம் காய்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் வந்திருக்கோம். இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது. இது வந்து நாங்கள் சாப்பிட்றோம். இந்த இங்கே வந்ததுலேருந்து டூ டேஸாக இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ இந்த ஹோட்டல் நல்லா இருந்தது ஃபுட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா காடை பிரியாணின்னு சொல்லிட்டு வாங்கினோம். ஆனால் பட் எல்லா பிரியாணியும் ஒன்று தான். அதில் சிக்கன் போட்டால் சிக்கன் பிரியாணி, மட்டன் போட்டால் மட்டன் பிரியாணி, காடை போட்டால் காடை பிரியாணின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. மூணு நாளாக மூணு வெரைட்டி சாப்பிட்டோம். அதுவும் சரியான ஃபன்னு தாங்க. டீமோடு சாப்பிட்றது ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும்ல. ஸோ டீம் எல்லாம் உக்காண்ட்ருக்காங்க. நாங்கள் சாப்பிட்டு லொக்கேஷன் தான் இப்போ நெக்ஸ்ட்டு போக போகிறோம். நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா கைஸ், கூக்கல் லேக்கு தான் போகிறோம். அது பக்கத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அந்த வாட்டர் ஃபால்ஸ் நம்ம தான் பார்க்க போகிறோம். பட் ஆனால் பார்க்க முடியாத சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. என்ன பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அலோவ் பண்ணலை. ஸோ லோக்கல் கைடு எங்களுக்கு கிடைக்காததுனால எங்களால் அங்கே பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு டூ மந்த்துக்கு அப்புறம் போனால் கண்டிப்பாக பார்க்கலாம். அது இல்லாமல் மேலே வியூ பாயிண்ட் போய் பார்த்தோம். மட் ஹவுஸ்ன்னு சொல்கிற வியூ பாயிண்ட் போய் பார்த்தோம். அது நல்லா இருந்தது. அங்கேருந்து பார்த்தா கொடைக்கானல் ஃபுல்லாகவே பார்க்குற மாதிரி இருக்குது. ஃபால்ஸ்க்கு போகிறதுக்கு கீழே ரைட் சைடில் கீழே போனால் ஃபால்ஸு, மேலே வந்தால் மட் ஹவுஸ் அந்த வீடு. இங்கே டோக்கன் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான் வாங்கினாங்க. இப்போ ரெட்டுக்கு ஐம்பது ரூபா. இங்கே போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மலை தெரியும். அந்த ஃபால்ஸோட சவுண்ட்லாம் கீழே கேட்கும். ஸோ நாங்கள் இங்கேருந்து அப்படியே பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் போகும்போது நிறைய ரைடர்ஸ்லாம் வந்தாங்க. நிறைய டீம்மேட்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க, பைக்கர்ஸ்லாம். அப்படியே நம்ம கீழே இறங்கிட்டோம் கைஸ். மலையை விட்டு கீழே இறங்கி ரெசார்ட்டுக்கு வந்துட்டோம். ரெசார்ட்லேருந்து சென்னை தான் போகிறோம். ஸோ இப்போ எல்லோரும் தனித்தனியாக வெஹிக்கிள் தான். ஸோ இங்கேருந்து ஜாலியாக சோலோ ரைட் டு சென்னை அடிக்கலாம். நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம் காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம கொடைக்கானல் சுற்றுனது. இவ்வளோ தான் சுற்ற முடிஞ்சுது. ஏன்னா எங்களுக்கு இ பாஸே ரெண்டு நாள் தான் எடுத்திருந்தோம். ஸோ அதுக்கு மேலே எங்களால் எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் இ பாஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ் எடுத்துகிட்டு ஃபேமிலியாக வரீங்கன்னா ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக நம்ம வந்து வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க காய்ஸ். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.